வணக்கம். இந்திய தேசிய காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தஞ்சாவூர் தஞ்சை மாவட்டத்தில் மக்களால் பிஜிஆர் என்று அன்போடு அழைக்கப்படும் பிஜி ராஜேந்திரன் அவர்கள் மாநகர மாவட்ட தலைவராக தஞ்சையில் பொறுப்பேற்று சிறப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இன்று அவர்களுடைய இல்லத்தில் சந்தித்து நேர்காணலில் சில கேள்விகள் கேட்க உள்ளோம். திரு பிஜிஆர் அவர்களிடம் ஒரு சிறு அறிமுகம்.
என்னுடைய பதிமூணு பதினாலு வயதிலிருந்து பள்ளி பருவத்திலிருந்து காங்கிரஸ் இயக்கத்தில் தலைவர் காமராஜர் கீழே பற்றோடு பணியாற்றி வருகிறேன். மாணவ எங்களிடத்திலே உன்னதமான தலைவர் ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி போன்ற ப சிதம்பரம் போன்ற தலைவர்கள் எங்களிடத்திலே இருக்கின்றார்கள். எங்களுடைய கொள்கை தேசப்பிதா மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, மரியாதைக்குரிய தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் போன்றவர்களால் எங்களுடைய கொள்கை வகுக்கப்பட்டது. ஆக சிறந்த கொள்கையை அவர்களுடைய வழித்தோன்றல்களாக நாங்கள் இன்றைய தினம் பரிணமித்துக் கொண்டிருக்கின்றோம். அதை பரப்புரை செய்வதற்கு போதுமான நிதி ஆதாரங்கள் எங்களிடத்தில் இல்லை. அறுபது ஆண்டு காலமாக காங்கிரஸ் இயக்கம் தமிழகத்தில் எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறது. நிதி ஆதாரம் பரப்புரையாளர்களை இருந்தும் அது செயல்படுத்த முடியவில்லை. காரணம், ஸ்தாபன கட்டமைப்பு கொஞ்சம் சிதைந்து விட்டது. அதனாலே மரியாதைக்குரிய தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள், மரியாதைக்குரிய மேனாள் பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினரும் மூத்த காங்கிரஸ் தலைவருமான மரியாதைக்குரிய சகோதரர் சா பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் தலைமையில் கிராம சீரமைப்பு மேலாண்மை குழு என்று அமைத்து இன்றைய தினம் இந்த கட்டமைப்பை சீர்திருத்தி வருகிறோம். அதன் அடிப்படையில் இந்த தினம் மக்களிடத்திலே ஒரு செல்வாக்கும் சா இயக்கத்தினுடைய உறுப்பினர்களிடையே ஒரு உறுதியான மகிழ்ச்சியும் அமைப்புகளிலே பல்வேறு பணிகளிலே பல்வேறு கோணங்களிலே அவர்கள் பங்கெடுத்து சிறப்பாக பணியாற்றி வருகிறார்கள். இது மேலும் மேலும் இந்த இயக்கத்தை கட்டமைக்க உதவும் மற்றும் இவர்களுக்கு இன்னும் பயிற்சி போன்ற அமைப்புகளெல்லாம் இன்னும் செய்வதற்கு நாங்கள் தம் அகில இந்திய காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸும் உறுதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நாங்கள் அந்த உறுப்பினர் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த கட்டமைப்பு, ஸ்தாபன கட்டமைப்பை சீர்திருத்திக்கிட்டு இருக்கோம். உறுதியான கொள்கை என்பது டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் அரசு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றியவர்கள் அந்த முகவுரையிலே என்ன வகுத்திருக்கிறார்கள் என்றால், மதசார்பின்மை, ஜனநாயகம், சகோதரத்துவம் போன்ற லட்சியங்களை ஏந்திருக்கிறார்கள். நம்முடைய நாடு பல்வேறு மொழி, இனம், மதம் இவைகளெல்லாம் ஒருங்கிணைத்து காங்கிரஸ் பேரியக்கம் அனைத்து மக்களையும் சகோதரத்துடனும் சமத்துவத்துடனும் ஜனநாயக ரீதியாக இங்கே அனைவருக்கும் பதினெட்டு வயதுக்கு மேலே உள்ளவர்களுக்கெல்லாம் வாக்குரிமை கொடுத்து ஜனநாயக மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாக இருக்க வேண்டும் என்ற கட்டமைப்பிலே இன்றைய தினம் நாங்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம். அந்த பெரியவர்களுடைய, அந்த தலைவர்களுடைய கொள்கைகளை அகிம்சை, சகிப்புத்தன்மை, ஜனநாயகம், சோசியலிசம், மதசார்பின்மை, பன்முகத்தன்மை போன்ற கொள்கைகளை எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்ற நல்ல லட்சியத்துக்காக இந்த காங்கிரஸ் பேரியக்கம் போராடி வருகிறது, செயலாற்றி வருகிறது. பல நல்ல முற்போக்கான திட்டங்களை எல்லாம் மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்தியா சுதந்திரம் பெற்ற போது ஏறத்தாழ நாற்பது கோடி மக்களை கொண்ட நாடாக இருந்தது. ஆனால் குண்டூசி கூட இங்கே கிடையாது. இன்றைக்கு தொழில்துறையில், விவசாயத்தில், கல்